நில அபகரிப்பு வழக்கில் இருந்து அமைச்சர் பொன்முடியை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த 1996ம் ஆண்டு முதல் 2001ம் ஆண்டு வரை ponmudi அமைச்சராக இருந்தபோது அரசுக்கு சொந்தமான 3630 சதுர அடி நிலத்தை அபகரித்ததாக அமைச்சர் ponmudi மீது கடந்த 2003ம் ஆண்டு புகார் எழுந்தது. இது தொடர்பாக சென்னை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி அமைச்சர் ponmudi, அவரது மாமியார் சரஸ்வதி உள்ளிட்ட 10 பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பான விசாரணை முடிந்த நிலையில் கடந்த 2004ம் ஆண்டு ponmudi உள்ளிட்ட 10 பேருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் சென்னை சிறப்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இதையடுத்து ponmudi உள்ளிட்ட 10 பேர் மீதான வழக்கு விசாரணை சென்னை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் போதே பொன்முடியின் மாமியார் சரஸ்வதி உள்பட 3 பேர் மரணம் அடைந்தனர். இதனால் ponmudi உள்ளிட்ட மற்ற 7 பேர் மீதான வழக்கு விசாரணை நடந்து வந்தது. இந்த நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக அனைத்து தரப்பு விசாரணையும் முடிவடைந்த நிலையில் நில அபகரிப்பு வழக்கில் போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் இந்த வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடியை விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.